ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
இந்த அரங்கத்தில் என் முன்னே அமர்ந்திருக்கின்ற என் உயிரோடும் உணர்வோடும் கலந்திருக்கின்ற என் தாய் Tamil உறவுகளே, இந்த இனிய நிகழ்வில் என்னோடு இணைந்து கலந்து கொண்டு உங்களுக்கெல்லாம் தமிழருடைய வரலாற்றையும் தமிழ்நாட்டின் அரசியல் நிகழ்வுகளையும் விரிவாக எடுத்துரைத்து விளக்க இருக்கின்ற மரியாதைக்குரிய ஐயா மணியரசன் அவர்களே, இரண்டாயிரம் ஆண்டு கால தமிழருடைய வரலாற்றை துல்லியமாக ஆய்வு செய்து எவ்வாறெல்லாம் நாம் ஏமாற்றப்பட்டோம், நாம் அடிமையாக்கப்பட்டோம் என்ற வரலாற்றினை தெளிவாக விளக்க இருக்கின்ற அன்பு தம்பி mannar mannan அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நான் எழுதிய நூலிலே தமிழருடைய வரலாறு கிமு இருபதாயிரம் ஆண்டுகளில் இருந்தது. அக்காலத்திலே Tamil எழுத்து முறையும் பேச்சு வழக்கும் கொண்டிருந்தது என்ற தகவலை நான் எழுதினேன். அதன் பிறகு தேவநேய பாவாணர் அவருடைய நூல்களை நான் படிக்கின்ற போது Tamil மொழி கிமு ஐம்பதாயிரம் ஆண்டுகளிலே பேச்சு வழக்கில் இருந்தது என்ற கருத்தை அவர் பதிவு செய்திருந்தார். ஆனால் அதற்கான சான்றுகள் எதையும் அவர் அங்கே கொடுக்கவில்லை. ஒரு இரண்டு வரியிலே இந்த செய்தியை அவர் கொடுத்திருந்தாலும் கூட அவர் இந்த செய்தியை பதிவு செய்வதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும் என்று நான் கருதினேன். அதன் பிறகு அண்மையிலே நான் ஆஸ்திரேலியா சென்று அங்கு வாழ்கின்ற பழங்குடி மக்களுடைய வாழ்க்கை முறைகளையும் அவர்கள் பேசுகின்ற மொழிகளையும் ஆய்வு செய்த பிறகு அது தமிழாக இருப்பதைக் கண்டு வியந்து போனேன். அந்த மக்கள் எழுபத்தி மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய தாய் நிலமான குமரிக்கண்டத்தை விட்டு பிரிந்து போனார்கள் என்ற செய்தியையும் அங்கு நான் அறிந்து கொண்டேன். ஆகவே இன்று இருக்கின்ற சூழ்நிலைகள், கிடைக்கின்ற சான்றுகள் இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு கிமு எழுபத்தி மூன்றாயிரம் ஆண்டுகளிலே Tamil பேசப்பட்டது என்ற க செய்தியை நான் அறிந்து கொண்டு வியப்படைந்தேன். எழுபத்தி மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பேசப்பட்ட மொழிகள் என்ற உலகத்தில் ஒன்று கூட இல்லை. இவ்வளவு பழம் பெருமைகளையும் மொழி வரலாற்றையும் கொண்ட தமிழர்கள் குமரி கண்டத்தில் இருந்து பல்வேறு நாடுகளுக்கு, உலக நாடுகளுக்கெல்லாம் பெயர்ந்து அங்கே தங்களுடைய மொழியையும் வாழ்க்கை முறையையும் அங்கே பதிவு செய்திருக்கிறார்கள் என்ற செய்தியை பல மேலை நாட்டு நூல்கள் வாயிலாக இன்றும் கூட நாம் அறியலாம். மேலை நாடுகளிலே பேசப்படுகின்ற மொழிகள் அனைத்தையும் நாம் ஆராய்ந்து பார்க்கின்ற போது ஆயிரக்கணக்கான Tamil சொற்கள் அந்த மொழிகளிலே காணப்படுகின்றன. இடைக்காலத்திலே ஐரோப்பியர்கள் உலகின் முதல் மனிதன் ஆப்பிரிக்காவில் தோன்றினான் என்ற கருத்தை வலியுறுத்தி அதை ஒரு கொள்கையாக்கி உலகெங்கும் அதை பரவவிட்டார்கள். இங்கே நம்முடைய திராவிட கட்சி சேர்ந்த சிந்தனையாளர்கள் கூட முதல் மனிதன் ஆப்பிரிக்காவில் தான் தோன்றினான் என்ற கருத்தை வலியுறுத்தி சில நூல்களை கூட எழுதினார்கள். அவர்களுக்கு முதல் மனிதன் ஆப்பிரிக்காவில் தோன்றினாலும் ஏற்றுக்கொள்வார்கள், ஐரோப்பாவில் தோன்றினாலும் ஏற்றுக்கொள்வார்கள், ஜப்பானில் தோன்றினாலும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் குமரி கண்டத்தில் தான் தமிழன் தோன்றினான் என்பதை மட்டும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே தமிழன் Tamil தாயகத்தில் தோன்றினான் என்ற கொள்கையை அவர்கள் இன்று வரை ஏற்றுக்கொள்வதில்லை. இங்கே அறிமுக உரை நிகழ்த்திய அருமை தங்கை வேர்ச்சொல் ஆய்விலே எனக்கு ஆர்வம் இருப்பதாகவும் அது வழியே நான் பல நூல்களை எழுதியிருப்பதாகவும் குறிப்பிட்டார்கள். நான் இந்த ஆய்வுகளை தொடங்கும் போது எனக்கு வழிகாட்டியாக இருந்தவர் தேவநேய பாவாணர் தான். அவருடைய நூல்களை நான் படித்து இந்த வேர்ச்சொல்லின் தந்தை தேவநேய பாவாணர் தான் என்ற கருத்தை ஒரு பத்து ஆண்டுகள் நான் அதே நிலையில் எண்ணிக்கொண்டிருந்தேன். அதன் பிறகு பல தரவுகள் எனக்கு கிடைக்கின்ற நேரத்தில் அது ஒரு தொடர் நிகழ்வு என்றும் முதன் முதலில் தமிழுக்கு வேர்ச்சொற்கள் உண்டு என்பதை யாழ்ப்பாணம் நல்லூர் ஞானப்பிரகாச அடிகள் கண்டுபிடித்து அதை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்ற செய்தியையும் அறிந்து அவருடைய நூல்களை தேடி பிடித்து நான் படித்தேன். அப்போது அவர் தன்னுடைய முன்னுரையிலே குறிப்பிடுகின்றார், அறிஞர் நாசி கந்தையா பிள்ளை அவர்கள் எழுதிய நூல் என் சிந்தையை தொட்டது. கந்தையா பிள்ளை என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளிலே எண்பதுகளிலே வாழ்ந்தவர், மிகப்பெரிய தமிழறிஞர். கால்டுவெல் தன்னுடைய நூலிலே Tamil மொழி சில ஐரோப்பிய மொழிகளில் கலந்திருக்கிறது என்ற செய்தியை சொன்னாலும் கூட கந்தையா பிள்ளை அவர்கள் பல மொழிகளை மேற்கோள் காட்டி, பல சொற்களை மேற்கோள் காட்டி இந்த Tamil ஐரோப்பிய மொழிகளில் எப்படியெல்லாம் கலந்திருக்கிறது என்பதை ஏறக்குறைய ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுகளிலேயே அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அவருடைய நூலை படிக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்த போது என்னுடைய எண்ணத்திலே ஒரு மின்னல் ஒளியைப் போல ஒரு எண்ணம் தோன்றியது என்று ஞானப்பிரகாச அடிகள் தன்னுடைய முன்னுரையிலே குறிப்பிடுகிறார். அதன் வழியிலே தமிழுக்கு வேர்ச்சொல் இருந்திருக்க வேண்டும் என்ற ஆய்வின் அடிப்படையிலே அவர் ஆய்ந்து முனைந்து ஒரு அரிய நூலை எழுதி வெளிப்படுத்தி இருக்கின்றார். அவர் வழியை தொடர்ந்து மாகரல் கார்த்திகேய முதலியாரும் தேவநேய பாவாணரும் தொடர்ந்து அந்த வேர்ச்சொல் ஆய்வை விரிவுபடுத்தி ஒவ்வொரு Tamil சொற்களுக்கும் சொல்லுக்கும் உரிய வேரை அவர்கள் ஆய்வு செய்து வெளியிட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட எண்ண முடியாத சொற்களை கொண்ட தமிழிலே அனைத்து சொற்களுக்குமான வேரை கண்டறிவது என்பது ஒருவர் வாழ்நாளிலே இயலாத ஒன்று. அறிந்த வரையிலே கிடைத்த செய்திகளின் அடிப்படையில் இந்த வேர்ச்சொல் ஆய்வுகளை தொடர்ந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைய நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளிலே மறைமலை அடிகள் தொடங்கி அப்பாதுரையார், சீனி வெங்கடசாமி நாட்டார், தேவநேய பாவாணர் போன்ற பெரிய அறிஞர்களெல்லாம் தோன்றி இந்த தமிழை ஒரு உயரத்திலே தூக்கி நிறுத்தி வைத்திருந்தார்கள். இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்த பிறகு அவருடைய உழைப்புகளெல்லாம் வீணாகின்ற வகையில் அடியோடு அந்த Tamil வளர்ச்சியை தடுத்து விட்டார்கள். அந்த வகையில் இன்றைக்கு வேர்ச்சொல் ஆய்வை தொடர்கின்ற அறிஞர் பெருமக்கள் தமிழ்நாட்டில் அரிதாகி போனார்கள். உங்களுக்கு ஒரு செய்தியை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். உலகத்தில் இன்று பல்வேறு மொழிகள், பல ஆயிரம் மொழிகள் பேசப்பட்டாலும் கூட Tamil மொழியில் மட்டும்தான் Tamil மொழிக்கான வேர்ச்சொல் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உலக மொழிகளில் இருக்கின்ற சொற்களுக்கெல்லாம் வேர்ச்சொற்கள் அந்த மொழிகளில் இல்லை, அது ஏதோ வேறொரு மொழியில் இருக்கும். ஆகவே கலப்படம் இல்லாத தனி மொழியாக இந்த உலக மொழிகளிலே Tamil மட்டும்தான் இருக்கிறது என்பதை இன்றைய ஆய்வுகள் மூலம் நாம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல ஒரு எழுபத்தையாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே Tamil பேசப்பட்டது, பேச்சு வழக்கில் இருந்தது என்ற அந்த சிந்தனையை கருத்தில் கொண்டு நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், பல சொற்களை எப்படி தமிழில் வேர் விரிந்து சொற்களாக மாறுகின்றன என்பதை பற்றி ஒரு சிறு குறிப்பை குறிப்பை மட்டும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சல் என்ற வேர் சல, சலம் என்று நீள்கிறது. சலம் என்பதற்கு என்ன பொருள் என்றால் நகர்வது. அதாவது சல், சல, செல, செல், செல்லம், சலம், இப்படி அந்த சொல் நீளுகின்றது. ஆக சலம் என்ற சொல்லுக்கு நகர்வது என்று பொருள். இந்த சலம் என்ற சொல்லைத்தான் சமஸ்கிருதத்திலே எடுத்துக்கொண்டு ஜலம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஜலம் என்ற சொல்லை அவர்கள் எடுத்துக்கொண்டு தமிழிலிருந்து திரித்து கொண்டு சொன்னாலும் கூட அந்த ஜலம் என்ற சொல்லுக்கான வேரை அவர்கள் அங்கே காட்டவில்லை. அந்த வேர் நம்மிடம் இருக்கிறது என்பது கூட அவர்களுக்கு தெரியவில்லை. இப்பொழுது அசைகின்ற அந்த நீருக்கு சலம் என்று சொல்வதைப் போல அசையாமல் குத்திட்டு நிற்கின்ற ஒரு மலையை நாம் அசலம் என்று சொல்கிறோம். அந்த அசைவுக்கு முன்பு ஒரு ஆ என்ற எழுத்தை போடும்போது அது எதிர்மறையான பொருளாகிறது. அசலம் என்றால் மலை, அது எங்கு நகராது, ஒரே இடத்துல இருக்கும். சலம் என்பது நகர்வது. இப்போ இந்த அசலம் என்ற சொல்லை சமஸ்கிருதத்திலே அவர்கள் அச்சலம் என்று அவர்கள் மாற்றிக்கொண்டார்கள். வெங்கடாச்சலம், அருணாச்சலம், விருத்தாச்சலம் இதெல்லாம் வந்து இந்த மலைகளோடு தொடர்புடைய சமஸ்கிருத பெயர்கள். இப்படி பல சொற்களை அவர்கள் சமஸ்கிருதத்தில் எடுத்துக்கொண்டு அங்கே அவர்கள் அதை பதிவு செய்திருந்தாலும் கூட அந்த சொற்களுக்கான வேரை அவர்கள் இதுவரை காட்டவும் இல்லை, காட்ட முயலவும் இல்லை. அப்படி காட்டி காட்ட முயன்றாலும் இயலாது. அதை போல சரம் என்று ஒரு சொல் இருக்கிறது. சரம் என்பதற்கு ஒன்றோடு ஒன்று இணைந்தது, பிணைந்தது என்று பொருள். முன்பு கூறியதைப் போல சலம் என்பதற்கு அசலம் என்று சொன்னதைப் போல சரம் என்பதற்கு முன்பு ஆ சேர்த்து அசரம் என்று சொன்னால் அது நகராதது, நிலையானது என்று பொருள். பேரண்டத்தில் நகர்கின்றவையும் உள்ளன, நகராதவையும் உள்ளன. இப்போது நகர்கின்ற அந்த உயிர்கள் அல்லது பொருட்கள் அவற்றையெல்லாம் சரம் என்று சொல்கிறோம். நகராதவையற்றை அசரம் என்று சொல்லுகிறோம். இந்த சரத்தையும் அசரத்தையும் இணைக்கின்ற ஒரு சொல் அதுதான் சராசரம். அதைத்தான் நாம் அண்ட சராசரம் என்று சொல்கிறோம். நகர்வதையும் நகராததையும் இணைக்கின்ற ஒரு சொல் சராசரம். இந்த சராசரம் என்ற சொல்லிலிருந்து தான் நாம் சராசரி என்ற ஒரு சொல்லை நாம் பெறுகின்றோம். ஒரு மாணவனுடைய மதிப்பீட்டு அந்த பட்டியலில் பார்க்கின்ற போது அதிக நிலையில் உள்ள மதிப்பெண்களையும் கீழ்நிலையில் உள்ள மதிப்பெண்களையும் நாம் ஒப்பிட்டு பார்த்து ஒரு நடுநிலையான ஒரு விழுக்காட்டு அளவை நாம் தேர்வு செய்கிறோம். அதற்கு நாம் சராசரி என்ற ஒரு சொல்லை நாம் பயன்படுத்துகிறோம். இப்போ சரம் என்பதற்கு தொடர் என்று பொருள், தொடர்ந்து வருவது. இந்த சரம் என்ற சொல் தொடர்ந்து வருவதனால நாம் முல்லைப்பூவை கட்டும்போது அதை முல்லை சரம் என்று சொல்கிறோம். அது தொடர்ந்து வருவது. அடுத்து இன்னும் சில சொற்கள் எல்லாம் இருக்குது. இந்த விளக்கு, அலங்காரமான விளக்கை வந்து நாம் அந்த பல கிளைகளை உடைய அந்த விளக்கை சரவிளக்கு என்று சொல்கிறோம். ஒரு அழகான செடி பூத்து குலுங்கி கீழே தொங்கும்போது அதை சரக்கொன்றை என்று சொல்கிறோம். இப்படி இந்த சரம் என்ற சொல்லு சர், சர, சரம் என்று இப்படி நீளுது. ஆகவே இந்த சொற்களெல்லாம் இப்படி வேரிலிருந்து நீள்கின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். தமிழர்கள் முதன் முதலிலே தங்கள் உணவுக்காக அவர்கள் உருவாக்கிய தொழில் தான் வேளாண்மை. இந்த வேளாண்மையை குறிக்கின்ற சொற்கள் பல சொற்கள் தமிழில் இருக்கின்றன. இந்த உள் என்று ஒரு வேர்ச்சொல் இருக்கு. உள், இந்த உள் என்பதற்கு வெப்பம் என்று பொருள். இந்த வெப்பத்தை நிலத்தில் பள்ளம் தோண்டி அந்த வெப்பத்தை அந்த பள்ளத்திலே பாய்ச்சி அந்த நிலத்தை புரட்டி போட்டு காற்றும் வெப்பமும் அங்கு நுழைகின்ற வகையில் செய்வதற்கு அந்த உள் என்ற வேர் உள், உழு, உழு என்று நீள்கிறது. உழு என்பதற்கு நிலத்தை புரட்டி போட்டு அந்த வெப்பத்தை அந்த பள்ளமான பகுதியிலே பாய்ச்சுவது என்று பொருள். இந்த உழு என்ற சொல் நீண்டு உழவு என்றாகிறது. இந்த உழவு என்ற தொழிலை செய்பவன் உழவன். இதுதான் வந்து தமிழிலே வந்து தமிழர்கள் செய்த முதல் தொழில். அந்த உழவு என்ற சொல்லில் இருந்துதான் உழைப்பு என்ற சொல்லு வருது. ஆக அந்த காலத்திலே உழைப்பு என்பது அந்த வேளாண் தொழில் செய்கின்ற அந்த நிலையைத்தான் அது குறிப்பிடுகிறது. இந்த உழைப்பு பிற்காலத்திலே அது எப்படி பயன்படுகிறது? இதே வேர் தான். அந்த பல் என்று சொல்லுகின்ற வேர் தான். பல் என்பதற்கு குழி தோண்டுதல், பள்ளம் பறித்தல் என்று பொருள். இந்த சொல் என்ற ஒரு சொல் இருக்கு. அந்த சொல் என்ற சொல்லுக்கு துளைத்தல், கீறுதல், கிழித்தல் என்று அதுக்கு பொருள். இந்த சொல் என்ற சொல்லு நீண்டு தொல், தொழு, தொழ, தொழில், தொழில் என்று நீளுது. இப்போ இந்த பல் என்ற சொல் பள்ளத்தை குறிப்பது, நிலத்தில் பள்ளத்தை தோண்டுவது என்ற நிலையில் பல், பள்ள, பள்ளம். இந்த பள்ளமாக அங்கே நிலத்திலே புரட்டி போடப்பட்ட அந்த மண், அந்த புரட்டி போடுகின்ற வேலையை செய்பவர்களே பள்ளர்கள் என்று கூறுவோம். பள்ளர்கள் என்பது ஒரு குறிப்பிட்ட சாதியாக இன்றைக்கு மாற்றப்பட்டாலும் கூட பள்ளர்கள் என்பதற்கு வேளாண்மை செய்பவர்கள் என்றுதான் பொருள். ஆகவே இந்த பல் என்ற வேர்ச்சொல் மேலும் நீண்டு பண், பண, பணி என்று நீள்கிறது. பணி என்பது வேலை. ஆகவே இந்த வேலை, தொழில், இது போன்ற அனைத்து Tamil சொற்களும் எங்கிருந்து உருவாகின்றன என்று பார்க்கின்ற போது இந்த வேளாண் தொழிலிருந்து தான் உருவாகிறது. நான் ஏற்கனவே சொன்ன அந்த கல் என்ற சொல்லுக்கு நிலையானது என்ற ஒரு பொருள் இருக்கு. ஆனால் மற்றொரு பொருள் கல் என்றால் தோண்டி எடு என்ற ஒரு பொருளும் உண்டு. கல் எடுன்னு நம்ம சொல்லுவோம். இந்த கல் என்ற சொல்லுக்கு தோண்டி எடு என்ற ஒரு பொருள் இருக்கு. ஆகவே நிலத்தை அவர்கள் கல்லி, அதாவது தோண்டி இந்த வேளாண் தொழிலை அவர்கள் செய்ததனால ஒரு அறிவை அவர்கள் பெறுகிறார்கள். எப்படி வேளாண்மை செய்வது, எந்த காலத்திலே அதை பயிரிடுவது, எப்போது அறுவடை செய்வது என்ற ஒரு அறிவை பெறுகிறார்கள். அந்த அறிவை பெறுகின்ற வகையிலே அந்த சொல் நீண்டு அது கல்வி என்று மாறுது. முதன் முதலாக தமிழர்கள் கற்றுக்கொண்ட கல்வி எதுவென்றால் இந்த வயலும் ஏறும் உழவும் தான். நெல்லை கண்டுபிடித்தவர்கள் தமிழர்கள் என்பதை இன்றைக்கு மேலை நாட்டு அறிஞர்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த நெல் என்பது தமிழன் கண்டுபிடித்த ஒரு தவசம். இந்த நெல்லுக்கு உரிய பண்பு எதுவென்று சொன்னால், கோடையிலே அந்த உணவு குளிர்ச்சியாக இருக்கும், குளிர்காலத்திலே அந்த உணவு வெப்பத்தை தரும். ஆகவே தமிழர்களை பொறுத்தவரையிலே மூன்று வேளையும் இந்த அரிசி சோற்றை பயன்படுத்துவதுதான் சரியான உணவு முறை என்பதை இன்றைக்கு வலியுறுத்துகிறார்கள். நான் கூட அண்மையில் கடந்த காலங்களை விட ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளாக காலையில் பழைய சோறு சாப்பிடுவதை நான் ஒரு வழக்கமாக கொண்டிருக்கிறேன். நமக்கு தானியங்கள் தவசங்கள் என்பது எட்டு தான். இந்த எட்டு தவசங்களும் தான் நம் உடம்பில் உள்ள அணுக்களோடு சேர்ந்து நமக்கு அந்த செரிமானத்தை உருவாக்கி நமக்கு உடல் சத்தை உருவாக்கும். ஒன்பதாவது தவசமாக தமிழர்களுக்கு த கோதுமையை கொண்டு வந்து சேர்த்தார்கள். இந்த கோதுமை தமிழர் உணவுக்கு ஏற்றதல்ல என்பதை இன்றைக்கு சித்த மருத்துவர்கள் தெளிவாக கூறுகிறார்கள். ஆகவே இந்த வேளாண்மை, உழவு, உழைப்பு, உணவு இவற்றையெல்லாம் எப்படி தங்கள் உடலுக்கேற்றவாறு தங்கள் வாழ்க்கை சூழலுக்கேற்றவாறு த தமிழர்கள் தகவை அமைத்து கொண்டார்கள் என்று பார்க்கின்ற போது வியப்பாக இருக்கு. இந்த மொழி வந்து எப்படி தோன்றியது என்று ஐரோப்பிய அறிஞர்களெல்லாம் கருத்து கூறும்போது, இயற்கையில் எழுகின்ற ஒலிகள், பறவைகள் இடுகின்ற ஒலிகள், கடல் அலைகள் ஏற்படுத்துகின்ற இரைச்சல், இடி இடிக்கின்ற போது எழுகின்ற ஒலி, இப்படி பல ஒலிகளை மனிதன் கேட்டு அந்த ஒலிகளை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு அவன் ஒரு மொழியை கண்டுபிடித்தான் என்று அவர்கள் கூறுகிறார்கள், ஐரோப்பிய அறிஞர்கள் கூறுகிறார்கள். ஆனால் ஞானப்பிரகாச அடிகள் இந்த ஒலிகளை கொண்டெல்லாம் தமிழன் தன் மொழியை கட்டமைக்கவில்லை, அறிவார்ந்த அறிவியல் சார்ந்த சொற்களை அவன் உருவாக்கி கொண்டான் என்று அவர் திட்டவட்டமாக கூறுகிறார். ஆகவே Tamil வந்து தமிழன் கண்டுபிடித்த அந்த மொழி இயற்கை சார்ந்தது அல்ல, அறிவியல் சார்ந்தது என்பதை அவர் தெளிவுபடுத்துகின்றார். ஆகவே உலகத்தில் உள்ள அறிஞர்கள் கூறிய ஏறக்குறைய ஒரு பதினெட்டு மொழிகளை நான் ஆய்வு செய்தேன், மேலை நாட்டு மொழிகளை ஆய்வு செய்தேன். அந்த ஆய்வுகளில் கூறிய அந்த அறிஞர்கள் இந்த பதினெட்டு மொழிகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டிருக்கின்றன, அது எப்படி தொடர்பு கொண்டன என்று தெரியவில்லை. ஆனால் இந்த பதினெட்டு மொழிகளுக்கும் மூல மொழியாக ஒன்று இருக்கிறது, அந்த மொழி எதுவென்று தெரியவில்லை என்று ஐரோப்பியர்கள், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஸ்க்ளோசர், ஈகான் என்ற இரண்டு அறிஞர்களும் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலில் வெளியிட்ட மொழிக் கொள்கை அறிக்கை, அதுதான் முதல் மொழிக் கொள்கை. அந்த கொள்கையிலே அவர்கள் கிரேக்கம், அசீரியம், சுமேரியம், பாபிலோனியம், அரபு, கனானியம், எத்தியோப்பியம், எகிப்தியம், கிரேக்கம் போன்ற மொழிகளை எல்லாம் ஆய்வு செய்துதான் அந்த முடிவுக்கு அவர்கள் வந்தார்கள். அந்த முடிவை அவர்கள் அறிவித்த போது இவையெல்லாம் ஒரு மொழியில் இருந்துதான் தோன்றியிருக்க வேண்டும், ஆனால் அந்த மொழி எதுவென்று தெரியவில்லை என்று அவர்கள் அந்த ஆய்வை முடிக்கிறார்கள். ஏறக்குறைய முன்னூறு ஆண்டுகள் சென்ற பின்னரும் கூட இதுவரையில் எந்த மொழியியல் அறிஞரும் அந்த இருவரும் கூறிய அந்த மூல மொழி எது என்பதை அவர்கள் கண்டுபிடிக்கவில்லை, கண்டுபிடிப்பதற்கான முயற்சிகளிலும் ஈடுபடவில்லை. கடந்த இருபது ஆண்டுகளாக அந்த இருவரும் கூறிய அந்த பதினெட்டு மொழிகளை நான் ஆய்வு செய்து அங்கே கொட்டி கிடக்கின்ற பல்லாயிரம் Tamil சொற்களை எல்லாம் கண்டறிந்து அவர்கள் கூறிய மூல மொழி தமிழ்தான் என்பதை என்னுடைய நூல்கள் வாயிலாக நான் உறுதி செய்திருக்கிறேன். தேவநேய பாவாணர் அவர்கள் Tamil தென்னிந்திய மொழிகளுக்கு தாயாகவும் உலக மொழிகளுக்கு இந்திய மொழிகளுக்கு மூலமாகவும் இருக்கிறது என்று சொன்னார். தென்னிந்திய மொழிகளுக்கு தாயாகவும் இந்திய மொழிகளுக்கு மூலமாக இருக்கிறது என்று சொன்னார். என்னுடைய ஆய்வுகளின் அடிப்படையில் நான் உறுதியாக நான் முடிவெடுத்தேன், Tamil இந்திய மொழிகளுக்கு தாயாகவும் உலக மொழிகளுக்கு மூலமாகவும் இருக்கிறது. இந்த கருத்தை நான் எழுதி ஏறக்குறைய பதினைந்து ஆண்டுகளாகிறது. இதுவரையில் யாரும் அதற்கு ஒரு மறுப்பும் தெரிவிக்கவில்லை, இவர் தவறான செய்தியை கூறுகிறார் என்றும் சொல்லவில்லை. ஆகவே Tamil மொழியை பற்றி பேசுவதென்றால் மணிக்கணக்காக பேசலாம், இன்னும் நிறைய செய்திகளை சொல்லவும் முடியும். ஆனால் காலம் கருதி இதற்கு மேலும் என்னால் இந்த செய்திகளை எல்லாம் முன்னெடுக்க முடியவில்லை என்பதை வருத்தத்தோடு உங்களிடையே பகிர்ந்து கொண்டு இங்கே எனக்கு உரையாற்றுவதற்கு வாய்ப்பளித்த இந்த அவைக்கும் அதன் பொறுப்பாளர்களுக்கும் இங்கே என்னுடைய உரையை கேட்ட உங்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்ளுகிறேன். வணக்கம்.